கார்த்திகை தீபம் என்பது தமிழ் சாஸ்திரங்களில் மிகவும் பிரசித்தியமான பண்டிகையாகும். இந்த பண்டிகை வழக்கமான கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி நாளில் கொண்டாடப்படுகிறது. இதை அகழி தீபம் என்றும் அழைக்கிறார்கள். கார்த்திகை தீபம் கொண்டாடப்படும் காரணங்கள். முதல் காரணம் முருகப்பெருமானின் அவதாரம். புராணங்களின்படி திருப்பரங்குன்றம் மலையில் முருகப்பெருமான் அருள் புரிந்த நாள் கார்த்திகை தீப திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. சிவபெருமான் தனது மூன்றாவது கண் மூலம் நெருப்பு ஜோதியை உருவெடுத்த மற்றும் அந்த ஜோதியின் இருந்து ஆறாம் முகமாக மூலமூர்த்தி முருகன் பிறந்தார் என்ற ஐதீகம் இருக்கிறது. இரண்டாவது காரணமாக அண்ணாமலை தீபம். திருவண்ணாமலையில் சிவபெருமான் அகண்ட ஜோதியாக உருவெடுத்தது குறிப்பிடத்தக்கது. இதை நினைவு கூறும் வகையில் அண்ணாமலையிலும் உலகம் முழுவதும் கோயில்களில் மற்றும் மலை மீது பெரிய தீபம் ஏற்றி வழிபடப்படுகிறது. பக்தி மற்றும் ஒளியின் முக்கியத்துவம். கார்த்திகை தீபம் ஒளியின் மூலம் தீமை அல்லது அறியாமை நீங்குவது மற்றும் நன்மையை தலைத்தெடுக்க செய்தல் என்ற தத்துவம் கூறுகிறது. சைவ சமயம். சைவ சமயத்தில் இந்த நாள் மிக முக்கிய நாளாக கொண்டாடப்படுகிறது. சிவபெருமானின் தபசு, ஞானம் மற்றும் அனுக்கிரகத்தை போற்றுவதாக கருதப்படுகிறது. சங்ககால இலக்கியங்களில் கார்த்திகை தீபம் பற்றி குறிப்புகள் உள்ளது. இது மிக பழமையாக திருநாளாக காணப்படுகிறது. வழிபடும் முறைகள். வீடுகளில், கோயில்களில் விளக்குகள் ஏற்றப்படுகிறது. குடும்பத்தினர் ஒன்றாக சேர்ந்து வழிபாடு நடத்துகிறார்கள். திருவண்ணாமலை போன்ற கோயில்களில் மக்கள் பெரும் திரளாக கூடுவர். இந்த திருநாள் ஒளி, பக்தி மற்றும் நம்பிக்கை நாளாக தமிழரின் வாழ்வில் சிறப்பாக இடம்பெற்றுள்ளது.